நண்பர் கேசவன் அவர்களின் பலகுரல் நிகழ்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நடைபெறும்.
இப்பொழுது ஒரு சின்ன மிமிக்ரி நிகழ்ச்சி. முதன் முதலாக எம்ஜிஆர், நம்ம எம்ஜிஆர் இருக்கார், அவருடைய ஃபேன் தான் நாங்கள். இருந்தாலும் எம்ஜிஆர் வாய்ஸ் எம்ஜிஆர் வந்து பேச போறார். ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, நாம உழைச்சா தான் முன்னேற முடியும். எல்லாம் சேர்ந்து உழைச்சா தான் நம்ம நாட்டை காப்பாற்ற முடியும். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாருங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். அடுத்ததாக நமது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வருகிறார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, என்னை கடலிலே தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி சவாரி செய்யலாம், கவிழ்த்து விட மாட்டேன். என்னிடம் ஒரே ஒரு கரைதான் உள்ளது, அது உங்கள் மீது உள்ள அக்கறைதான். கரை சேர்ப்பேன், கலங்காதீர்கள்.
அன்பான பேச்சாற்றல், அழகான எழுத்தாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி அண்ணாவின் தம்பியாய் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்காக திருட்டுத்தனமா சந்தன மரங்களை வெட்டி விற்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவன் தான் சார் வீரபத்திரம் மாதிரி ஆளுங்க. அவங்க உயிரோட விட்டா ஒரு வீரபத்திரன் ஒரு கோடி வீரபத்திரன் உருவாக்கிடுவாங்க. அதுக்காகத்தான் அதுக்கு காரணமா இருக்கிறவங்களை சுட்ட தண்டனை கொடுத்தேன். காவல்காரா காவல்காரா காடு காக்கும் காவல்காரா, நாதி எட்ட நாட்டை இங்கே யாரு வந்து காக்க போறா? ஏழை படும் பாடு எங்களுக்கு யாரு? இந்த நிலை மாறும் காலந்தான் எப்போது? காவல்காரா காவல்காரா காடு காக்கும் காவல்காரா. அடுத்ததாக நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். விஸ்கியை தானே குடிக்க வேண்டாம்னு சொன்னேன், விஷத்தை குடிக்க வேண்டாம்னு சொல்லலையே சொல்லலையே. நீ திருடவே இல்லை, எதையுமே திருட. என் மனசை திருடுறீங்க, என் இதயத்தை திருடது உண்மைதானே? அதோடால மறுக்க முடியுமா? நான் ஏன் வாழணும்? யாருக்காக வாழணும்? நான் ஏன் வாழணும்? யாருக்காக? இது யாருக்காக?
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. அடுத்ததாக நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள்.
குடிவா குடிச்சா தள்ளாடுவான், குடிக்காட்டி இந்த நாடே தள்ளாடும், நாடே தள்ளாடும். அள்ளி அள்ளி கொடுத்த நடி காந்தா, இப்ப அள்ளவே முடியலையே, கை குஷ்டமாயிடுச்சு.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும்.
அடுத்ததாக நமது உசிலம்பட்டி அவர்கள்.
லாலோ அகிலாண்டமும் கடை வீதிக்கு போயிருந்தோம். அந்த நேரம் பார்த்து திடீர்னு கரண்டு கட்டாயிடி. அங்கே நின்றுட்டு இருந்தது நான் தான் அகிலாண்டவன் நினைச்சுக்கிட்டு நின்ன காலி புழங்க நான் தான் அகிலாண்டவனு கட்டி பிடிச்சு முத்தம் குடிச்சு உடம்பெல்லாம் பராண்டி போட்டானு. கரண்டு வந்ததும் பார்த்தா இம்புட்டு லட்சம். எனக்கே இந்த கெடினா அகிலாண்டத்துக்கு என்ன கெடியோ?
காதல் கசைக்கு செய்யா வர வர காதல் கசைக்கு செய்ய மனம்தான் லவு லவு நடிக்கும், லவுன்னு தான் துடிக்கும், தோத்து போனா துடிக்கும், பைத்தியம் பிடிக்கும். அடுத்ததாக திண்டுக்கல் லியோனியோட நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இடம் போட்டிருக்கோம்ல, இடம் போட்டிருக்க தெரியுது, என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்க? துண்டு போட்டிருக்கோம்ல, துண்டு போட்டிருந்தா அது ஓன் துண்டு தாங்கிறதுக்கு என்ன அடையாளம்? விஎம்னு எழுதியிருக்குல்ல, விஎம்னா வி முனியாண்டி. நீ தான் முனியாண்டிங்கிறத நான் எப்படியா நம்புறது? ஏண்டா டேய், இதே காண்டி வி ஆர்கிட்ட போய் சர்டிபிகேட்டாடா வாங்கிட்டு வர முடியும்? ஏன்டா இப்படி பேசி பேசியே கொள்றியேன்னு பேசிக்கிற நேரத்தில் அவன் போய் தர வேண்டிய ஊரே வந்துடும், அவன் மறுபடியும் போயிடுவான். இவர்களைத்தான் உளவியலில் சேடிஸ்ட் என்பார்கள். நல்லா சொல்லுங்க, ரொம்ப நல்லா சொல்லுங்க, நல்லதையே சொல்லுங்க, உள்ளதையே சொல்லுங்க, நல்லதையே சொல்லுங்க, உள்ளதையே சொல்லுங்க. நன்றி வணக்கம், நன்றி வணக்கம்.
அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு முன்னாடி.
எம்ஜிஆர் அவர்கள்.
இதை உலகெங்கும் கொண்டு செல்லக்கூடிய அண்ணன் Mayakulam madhavan அண்ணன் யூடியூப் சேனல் அவர்களுக்கு இந்த பொன்னாடை.
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த அன்னார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.
அண்ணன் தொர்ராசு அண்ணன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிந்து பொருந்தாட்சி முடிஞ்சோடனே நீங்கள் அதை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நம்பிக்கையில தான் இப்போ ஊர் மக்கள் எல்லாத்தையும் கேட்டு ரொம்ப நன்றிங்க.
சரி, போராடி போட்டி கௌரவப்படுத்திய அவர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எனது கலைஞர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.